கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். உத்தரம், அஸ்தம், சித்திரை இந்த நட்சத்திரம் அடங்கியது கன்னிராசி. கன்னிராசி காலபூஷண ஆறாவது வீடு, புதனுடைய வீடு. இங்க புதன் ஆட்சி உச்சம் பெறுகிறார், மிகவும் சிறப்பு. ஜென்ரலாக எல்லா எல்லா கிரகத்துக்கும் ரெண்டு ரெண்டு வீடு ஆட்சி வீடு இருக்கும், ஒரு கிரகம் உச்சமா இருக்கும், எல்லாத்துக்கும் இருக்கும். எல்லா ராசி நட்சத்திரம் சுக்கிரனுக்கும் அதே மாதிரி தான், சனி பகவானுக்கு எல்லாத்துக்கும் இருக்கும். ஆனா புதனுக்கு மட்டுமே ஆட்சி உச்சமும் இருப்பது கன்னியில, அவர் வீட்டிலேயே அவரே உச்சமாகிறார், அது மிகவும் சிறப்பு. ஜென்ரலா புதன் வந்து வலிமையானவர்கள் வந்து மூல சாட்சியா இருக்கும். இவங்களாம் வந்து ரொம்ப தெளிவா இருக்கும், ஞாபக சக்தியா இருக்கும். புதன் வீட்டுல பிறந்தவங்களுக்கு வந்து ஞாபக சக்தியா இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருபத்தி மூணுல ஆண்ட சனி பெயர்ச்சினாலையும் குரு பெயர்ச்சினாலையும் ராகு பெயர்ச்சினாலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இவர்களுக்கு எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மிகவும் ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இவங்களுக்கு. ஏன்னா ஏன்னா ஜென்ரலா பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் மிகவும் அற்புதம், எதிரிகளை சரண்டர் ஆயிடுவாங்க. இந்த ஒரு வருஷத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தஞ்சு மார்ச் வரைக்கும் பாத்தீங்கன்னா இவங்க நினைச்சா சாதிக்கலாம், இவங்க எடுத்த காரியம் சக்சஸ் ஆகும், போராடி வின் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த சனி பகவான் கொடுக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு குரு அஷ்டமத்தில் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரலுக்கு மேல மே மாசத்துல வந்து ரிஷபத்துக்கு போறார். அப்போ குருவுடைய பார்வை ராசியை பார்த்துரும். அப்போ குரு பார்வை ராசிக்கு பார்க்கும். சனி ஆறாம் இடத்துலையும் ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகுவும் லக்னத்திலையும் கேது இருக்கனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கன்னி ராசிக்கு ஒரு மிகவும் அற்புதமான ஆகும். இவர்களுக்கு வந்து அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு, கன்னி ராசி அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு மிகவும் கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி. அதனால போன வருஷம் சிம்ம ராசிக்கு இருந்த மாதிரி இந்த சனி பெயர்ச்சி கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி இருக்கனால கன்னி ராசிக்கு இந்த ஆண்டு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அரசியல் துறையில இவங்க எந்த காரியத்தில் போனாலும் ஜெயிச்சிருவாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. திசைகளும் வலுவா இருக்கணும். அதே மாதிரி சனி தசை நடக்கிறவங்க, குரு தசை நடக்கிறவங்க, ராகு தசை ராகு தசை நடக்கிறவங்க மட்டும்தான் கவனமா இருக்கணும் கன்னி ராசியில. குரு தசை, சனி தசை, புதன் தசை, இந்த தசை நடக்கிறவங்களுக்கு மிகவும் அற்புதமான ஆண்டா இருக்கும். கண்டிப்பா கன்னி ராசியில சனி தசை யாருக்கெல்லாம் நடக்கும் அவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு சூப்பர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு. குரு தசை நடக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சிறப்பான ஆண்டு. புதன் தசை நடக்கும் சிறப்பான ஆண்டு. ராகு திசை செவ்வாய் திசை நடக்கும் மட்டும் கொஞ்சம் ஆவரேஜா இருக்கும். மற்ற திசைகள் நடக்கும் மிகவும் அற்புதமான ஆண்டாக அமையும். மாணவர்களுக்கு படிப்பதற்கு அரசாங்கத்தில் உதவி கிடைக்கிறது வாய்ப்பு ஒண்ணு. வெளிநாடு சென்று படிப்பதற்கு மிகவும் அற்ப ராகு தசை, அதாவது கன்னிராசி ராகு தசை யாருக்கெல்லாம் நடக்கும் அவங்க வெளிநாடு சென்று படிப்பதற்கு மிகவும் ஏற்றமான ஆண்டாக அமையறதுக்கு வாய்ப்பு உள்ளன.
கலைத்துறையினருக்கு மிகவும் ஏற்றமான ஆண்டாக அமையும். அக்ரிகல்ச்சர் விவசாய சம்பந்தப்பட்டவர்களுக்கு கன்னிராசி சித்திரை உத்தரம் அத்த நட்சத்திரங்களுக்கு விவசாயிகளுக்கு அரசாங்கத்தின் மூலம் உதவி கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமான ஆறாம் இடத்துல சனி இருக்கனால உங்களுக்கு கேட்டான கடன் கிடைக்கும். அதனால விவசாயிகளுக்கு மிகவும் சிறப்பான ஆண்டாக வரும். அதே மாதிரி ராகு திசை மனக்குழப்பம் நிறைய இருக்கும். அதாவது கன்னி ராசியில யாருக்கெல்லாம் ராகு திசை நடக்கும் அவங்களுக்கு மனக்குழப்பம் நிறைய இருக்கும். அதனால ராகு பிரீத்தி பண்ணிக்கோங்க. கும்பகோணத்துல போய் திருநாகேஸ்வரம் போங்க, பட்டீஸ்வரம் துர்க்கை போங்க, உங்களுக்கெல்லாம் வேவரிங் மைண்டாவே இருக்கும். ஏன்னா மீன் நீர் ராசியில ராகு இருக்கனால, ராசிக்கு ஏழுல இருக்கனாலையும் ராகு திசை நடக்கிறதுனால ரொம்ப நிதானத்தோட செயல்படுறது நல்லது இவங்களுக்கெல்லாம். ஸோ கவனமா இருங்க. மற்றபடி தொழில் துறை சார்ந்தவங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் அக்ரிகல்ச்சர், அதாவது இண்டஸ்ட்ரியல் வச்சிருக்கவங்களுக்கு, இண்டஸ்ட்ரியல் டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஏற்றமான வருமானம் கிடைக்கும். அதாவது தொழில் சார்ந்த கல்வி படிப்பவர்களுக்கும் தொழில் புரியவர்களுக்கு, தொழில்னா இப்போ நிறைய தொழில் இருக்கு, அவங்களுக்கு என்னென்ன தொழில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுல அவங்க செஞ்சாங்கன்னா அந்த தொழில்ல இந்த வருஷம் அவங்களுக்கு வருமானம் கூடும். இப்போ வந்து மெக்கானிக்கல் செட் வச்சிருப்பாங்க, அதே மெக்கானிக் செட் வச்சிருக்கவங்களுக்கு, டெக்ஸ்டைல்ஸ் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்களுக்கு, டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மிகவும் ஏற்றமான ஆண்டாக அமைய வாய்ப்பு உள்ளன. அதே மாதிரி கல்வி கடன், நிறைய பேர் கல்வி கடன் வாங்குறதுக்கு போராடுவாங்கல்ல, அவங்களுக்கு தான் இந்த ஆண்டு கன்னிராசினருக்கு கல்வி கடன் ஈஸியா கிடைக்கும். ஈஸியா உங்களுக்கு ஸ்கோர் கிடைக்கும். இவங்க கேட்டா கண்டிப்பா கிடைச்சிடும், எந்த மாற்று கருத்தும் கிடையாது, கண்டிப்பா நடக்கும். பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா ராகு தசை நடக்கிறவங்க கவனமா படிங்க. நீங்க படிப்பை சூஸ் பண்ணது பார்த்து படிங்க, என்ன படிக்கணும்னு நினைச்சு யோசிங்க. எதை படிச்சா சக்சஸ் ஆகணும் யோசித்து படிச்சா தான் உங்களுக்கு மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா பணத்தை கட்டிட்டு வேற காலேஜ் போலாமா, இதை படிக்கலாம்லாம் வரும். ராகு தசை நடக்கணும். ராகு ஜனன காலத்துல நல்லா இருந்தா உங்களுக்கு நல்லது செய்யும். ராகு மைனஸ்ல இருந்ததுன்னா கண்டிப்பா படிப்பு டிஸ்கண்டினியூ ஆயிரும். அதனால படிக்கும் போது ராகு தசை நடக்கிறவனுக்கு கொஞ்சம் நிதானமா யோசித்து முடிவெடுத்து எந்த காலேஜ் சேரலாம், எதை படிக்கலாம் யோசித்து முடிவெடுங்க. அது மிகவும் சிறப்பு. அப்படியே முடிவு எடுக்கணும்னா அம்பாள் வழிபாடு, துர்க்கையம்மன் திருநாகேஸ்வரம் ஆஹ் திருநாகேஸ்வரம் கோயில் போயிட்டு வாங்க, பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் கோயில் போயிட்டு வாங்க. இதெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா இந்த ரா இந்த ராகு தசை கன்னிராசி ராகு தசை நடவுக்கு சிறப்பான ஆண்டாக அமையறதுக்கு வாய்ப்பு உள்ளன. அதே மாதிரி மருத்துவம், அதாவது மருத்துவத்துறை சார்ந்தவர்களுக்கும் மிகவும் சிறப்பு. இந்த துறை மருத்துவத்துறை படிப்பு கன்னிராசி வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். கன்னிராசி நேயர்கள் நீட் எக்ஸாம் எழுதுறவங்க கண்டிப்பா சக்சஸ் ஆயிடுவாங்க. தொண்ணூறு பர்சன்ட் மேக்சிமம் கன்னிராசியில படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பா குரு தசை நடக்கும். யாருக்கா இருந்தாலும் குரு தசை நடக்கிறவங்களுக்கு மட்டும் சக்சஸ். ராகு தசை நடக்கும் கொஞ்சம் அப்சன் ஒண்ணு இருக்கலாம். ஆனா கன்னிராசியில யாருக்கெல்லாம் குரு தசை நடக்கும் அவங்க நீட் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உள்ளன. திருச்செந்தூர் முருக சுப்பிரமணிய சுவாமியை வேண்டிக்காங்க, கண்டிப்பா நீட் எக்ஸாம்ல பாஸ் ஆயிருவீங்க. நன்றி, வணக்கம்.